என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உனக்காக வந்திருக்கின்றேன். என் தங்க குழந்தையே, உன்னோடே இருந்து கொண்டு உன் வாழ்க்கையில் உனக்கு சரிசமமான பங்கினை போட்டுக்கொண்டு இருக்கும் ஒரு போலியான உறவினை நீ உன் அருகில் வைத்து கொண்டிருக்கின்றாய். அவரின் உண்மை முகத்தை காட்டுவதற்காகவே இன்று உன் தாயானவள் உனக்காக வந்திருக்கின்றேன். இந்த பதிவினை நீ முழுமையாக கேட்க வேண்டும்.
மகிழ்ச்சி அடைய போகின்றாய். ஏனென்றால் என் செல்ல குழந்தையே, இனி உனக்கான எல்லா கஷ்ட காலமும் தீர்ந்து நல்ல காலம் ஆரம்பிக்கப் போகின்றது. அதனால்தான் இந்த அம்மா மங்கள செய்தியோடு வந்திருக்கின்றேன். என் செல்லமே, நீ உன் குலதெய்வ கோயிலுக்கு செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஏன் தெரியுமா? உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கின்ற நேரம் வந்துவிட்டது. அதனால்தான் முதலிலேயே உன் குலதெய்வத்தை வணங்கிவிட்டு வா என்று உன் அம்மா நான் உன்னிடத்தில் சொல்கின்றேன். தாயே, நான் தினமும் என் வீட்டில் குலதெய்வத்தை வணங்கி கொண்டுதான் இருக்கின்றேன் என்று சொல்கின்றாயா? இருந்தாலும் பரவாயில்லை என் செல்லமே, நீ ஒரு முறை உன் குலதெய்வ கோவிலுக்கு சென்றுவிட்டு வா. எதற்காக நான் சொல்கின்றேன் தெரியுமா? நம் வீட்டில் குலதெய்வத்தை வணங்குவதற்கும் குலதெய்வத்தின் கோவிலுக்கு சென்று வணங்குவதற்கும் வித்தியாசங்கள் இருக்கின்றது அல்லவா? குலதெய்வங்களின் கோவிலுக்கு சென்று அவர்களிடத்தில் அவர்களை வணங்கினால்தான் அவர்களினுடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு முழுமையாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. குலதெய்வத்தை வழிபடாமல் மற்ற தெய்வத்தை வழிபட்டால் அதில் நன்மை பயக்குமா? நன்மை கேட்டால் அது சந்தேகம்தான். ஒரு வீட்டில் கணவன் மனைவியின் பிறந்த நாள் நாளை மறந்தாலும் மனைவி கணவனின் பிறந்த நாளையோ அல்லது திருமண நாளையோ மறந்து விடாதே. எவ்வளவு பிரச்சனைகள் நடக்கின்றது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாம் நம்முடைய குலதெய்வத்தை மறந்துவிட்டோம் என்றால் அது எவ்வளவு பெரிய குற்றம். குலதெய்வத்தை மறந்துவிட்டால் அது அந்த தெய்வமும் முழுமையாக நமக்கு நன்மைகள் செய்வதையும் நல்ல நல்ல வாய்ப்புகளை கொடுப்பதையும் தவிர்த்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே என் அன்பு குலதெய்வே. குலதெய்வத்தை நாம் மறந்துவிட்டோம் என்பதை உணர்த்துவதற்கும் சில சங்கடங்கள், சில அசாதாரண சூழ்நிலைகள் எல்லாம் நமக்கு வரும். எப்பொழுதெல்லாம் நீ மனவேதனையில் இருக்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய குலதெய்வத்தை நீ மறந்திருக்கின்றாய் என்பதனை உணர்த்துவதற்காகத்தான் இத்தனை கஷ்டங்களும் வருகின்றதே தவிர அது உன்னை காயப்படுத்துவதற்காகவோ துன்பப்படுத்துவதற்காகவோ இல்லை என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியான குலை விதை தெய்வத்தின் கோபத்திற்கு நீ ஆளாகி இருந்தால் ஒரு சின்னதை செய்து நீ அதனை நிவர்த்தி செய்து விடலாம். குலதெய்வத்தின் கோபத்தை தணித்து நம் குடும்பம் நல்லது நடக்க வேண்டும் என்றால் நீ ஒரு சின்ன பரிகாரத்தை செய்துவிட வேண்டும்.
அதனால் இந்த அம்மா சொன்னதை முழுமையாக கேட்டு நீ கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நம்முடைய வீட்டில் புதிதாக ஒரு வேலையை தொடங்க வேண்டும் என்றால் முதலில் குலதெய்வத்தை தான் வழிபட வேண்டும். வீட்டில் திருமணம் வைத்திருந்தாலோ அல்லது வேறு ஏதாவது சுபகாரியங்களை நடத்த வேண்டியதாக இருந்தாலோ முதலில் குலதெய்வ கோவிலுக்கு சென்று பொங்கல் வைத்து வர வேண்டும். என் அன்பு குழந்தையே, இன்னும் சில நாளில் நீ புது வருடத்தில் காலடி எடுத்து வைக்கப் போகின்றாய். அப்படி இருக்கும் பொழுது குலதெய்வ கோவிலுக்கு சென்று அவரவர் வீட்டுக்கு முறைப்படி அபிஷேகம் ஆராதனை செய்து படையலிட்டு குலதெய்வத்தை வழிபடுவது மிக சிறப்பான விஷயம் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. குலதெய்வம் மட்டுமே நம்முடைய குலத்தையும் நம்முடைய குடும்பத்தையும் எந்த கஷ்டமும் ஏற்படாமல் காக்கும் என்பதனை நீ உணர்ந்திருப்பாய் அல்லவா? அதற்காகத்தான் உன் அம்மா உன்னிடத்திலே இதை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீ மட்டும் உன் குலதெய்வ கோவிலுக்கு சென்றுவிட்டு வந்தால் உன்னுடைய குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். உன்னை விட்டு விலகி சென்ற வாய்ப்புகள் எல்லாம் உன்னை மீண்டும் தேடி வரும் என்பதனை எல்லாம் நீ மறந்து விடாதே. என்னுடைய சில குழந்தைகளுக்கு நேரடியாக குலதெய்வ கோவிலுக்கு செல்ல முடியவில்லை, நான் வெகு தூரத்தில் இருக்கின்றேன், என் குலதெய்வம் சொந்த ஊரில் இருக்கின்றது என்று கேட்டால் அதற்கும் ஒரு வழி இருக்கின்றது. உன்னிடத்தில் உள்ள குலதெய்வ கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டுவிட்டது என்றால் நீ உடனடியாக புது வருடம் வருவதற்கு முன்பே உன் குலதெய்வ கோவிலுக்கு சென்று பொங்கல் வைத்து நீ வழிபாடு செய்துவிட்டு வர வேண்டும். எனக்கு என் குலதெய்வ கோவிலுக்கு செல்வதற்கு நேரமில்லை, போவதற்கான சூழ்நிலைகள் ஒத்து வரவில்லை என்று நீ சொல்வாயானால் உன்னுடைய வீட்டில் உன்னுடைய குலதெய்வத்திற்காக நீ காணிக்கையை முடித்து வைத்து அகல் தெய்வத்தை ஏற்றி வைத்து அவர்களை நீ மனதார வணங்கினால் போதும்.
எவ்வளவு சிரமங்கள் இருந்தாலும் வருடத்திற்கு ஒரு முறையாவது நீ குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபட்டு வந்தால்தான் உன்னுடைய குடும்பத்தில் நன்மைகள் நடக்கும். அது மட்டுமல்ல, நிம்மதியும் கிடைக்கும் என்பதனையெல்லாம் நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வீட்டில் சுபகாரியங்கள் தடைப்பட்டு நிற்கின்றது என்றால் உடனடியாக நீ உன் குலதெய்வ கோவிலுக்கு சென்றுவிட வேண்டும். அப்படி நீ செல்லும் பொழுது நீ காணிக்கை முடிச்சினை வைத்திருக்கின்றாய் அல்லவா, அதை குலதெய்வத்தின் உண்டியலிலோ அல்லது காணிக்கையாக வைத்திருக்கின்ற பணத்தோடு மேலும் சிறிது பணத்தை சேர்த்து உன்னுடைய குலதெய்வத்திற்கு பொங்கல் வைத்து அபிஷேகங்கள் செய்து குறைந்தது 4 பேருக்காவது நீ அன்னதானம் இட வேண்டும்.
இந்த அம்மா சொன்ன விஷயத்தை நீ புத்தாண்டு வருவதற்கு முன்பே செய்து விடுவது உனக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அதற்காக உன் அம்மா மீண்டும் உனக்கு இதனை உன்னிடத்திலே பொறுமையாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் செல்லமே, நீ உன்னுடைய லட்சியங்களை எல்லாம் அடைய வேண்டும் என்றால் அதற்கு உன்னுடைய குலதெய்வத்தினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் மிகவும் முக்கியம் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நீ நினைத்த விஷயங்கள் எல்லாம் முழுமையாக நடந்து முடிவதற்கு இன்னும் பாக்கியும் கொஞ்சம் தடங்கல்களும் இருக்கின்றது அல்லவா? அதையெல்லாம் நல்லபடியாக நடந்து முடிய வேண்டுமென்றால் இதனை நீ கட்டாயமாக செய்துதான் ஆக வேண்டும். அதை மட்டும் நீ சரியாக செய்துவிட்டால் நீ மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கும் நேரம் இங்கு வந்துவிடும். என் அன்பு குழந்தையே, நீ என்ன குழப்பத்தில் இருந்தாலும் சரி, அதையெல்லாம் விட்டுவிட்டு உனக்கான துன்பங்களும் உனக்கான கஷ்டங்களும் இன்றோடு விலகத்தான் போகின்றது, இன்றோடு முடியத்தான் போகின்றது என்று நம்பிக்கை கொண்டு உடனடியாக அம்மா சொன்னதை நீ செய்ய வேண்டும். என் செல்லமே, உன்னை நான் எப்பொழுதும் கைவிடப் போவது இல்லை. உன்னுடைய கரங்களை வலிமையாக்குவதற்கும் உன்னுடைய பாதுகாப்பை அதிகமாக்குவதற்கும் உன்னுடைய முன்னேற்றத்தை பல மடங்காக உனக்கு கொடுப்பதற்கும் நல்ல செல்வ பலத்தையும் குடும்ப ஒற்றுமையும் மன நிம்மதியும் கொடுப்பதற்காகத்தான் இந்த அம்மா ஒவ்வொரு நாளும் உன்னிடத்திலே வந்து பேசிக்கொண்டிருக்கின்றேன். என்னை நீ வேறு எங்கு தேடாதே, வேறு எங்கும் தேடாதே. இந்த அம்மா உன்னுடைய பாதைகளிலும் சரி, உன்னுடைய இல்லத்திலும் சரி உனக்கு துணையாக வந்து கொண்டிருக்கின்றேன். இந்த நேரத்தில் உனக்கு எது நடக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அதனை நல்லபடியாக காட்டுவது இந்த அம்மாவினுடைய கடமை அல்லவா? என் அன்பு பிள்ளையே, உன்னை ஏமாற்றியவர்களுக்கும் அதே போல கெட்ட காலம் தொடங்கிவிடப் போகின்றது. உன்னை இத்தனை நாட்களும் அள வைத்து அவர்கள் சந்தோஷப்பட்டார்கள் அல்லவா? என் செல்லமே, இனி நீ சிரிக்க தொடங்க வேண்டிய காலம் வந்துவிட்டது. நீ கேட்ட விஷயங்கள் எல்லாம் உனக்கு நல்லபடியாக நடந்து முடியத்தான் போகின்றது. வருகின்ற புத்தாண்டானது உனக்கு பெருமகிழ்ச்சியை தரக்கூடியதாகத்தான் இருக்கப் போகின்றது. என் அன்பு குழந்தையே, அதனால் உன்னை உன்னிடத்தில் நம்ப வைத்து நம்பிக்கை துரோகம் செய்தவர்களை எல்லாம் எண்ணிக்கொண்டு நீ வரிந்து நிற்காதே. அவர்களுக்கு என்ன தண்டனை கிடைக்க வேண்டும் என்று உன்னுடைய மனதில் நீ ஆசைப்பட்டாயோ அந்த தண்டனையானது நிச்சயமாக அவர்கள் அனுபவிக்கத்தான்.